கும்பம் ராசி ஜோதிட பிரியர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள். அவிட்டம் மூன்று நான்கு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதம் அடங்கிய கும்பராசி நேயர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பயிற்சி ஆகிறார். ஓராண்டுகள், அதாவது ரிஷபராசிக்கு வர்றார். அப்போ இதுவரைக்கும் மூன்றாம் இடத்துல படாத துன்பம் இல்லை, படாத கஷ்டங்கள் இல்லை. எப்படிதான் நம்ம ஃபினான்ஸில் சக்ஸஸ் ஆனோமோ, ஃபினான்ஸ் பிரச்சனைகள், பணப்பிரச்சனை எல்லாம் வந்து நம்மளை வந்து ஒரு அலக்களிப்பு அலக்களிச்சது. இப்போ அப்படியே மெதுவாக ஒரு மெதுவாக நம்ம அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் நான்காம் இடத்துல குரு போகிறார். நான்காம் இடத்துல குரு வந்த உடனேயே நமக்கு கொஞ்சம் மனசுல ஒரு தெம்பும் தைரியமும் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். புதிய மாற்றங்கள் உருவாகும். கிட்டத்தட்ட கடந்த காலகட்டத்தில் சில விஷயங்களை, பண விஷயங்களை நம்ம தடுமாறி இருப்போம். அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த நான்காம் இட குரு பெயர்ச்சி. இதை நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், வா இடஸ்தானம், வாகனஸ்தானம், அதே மாதிரி தாய்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சுகமாக இருக்கிறதுக்கும் ஆரோக்கியத்தை சிறப்பாக மெயின்டைன் பண்ணுவோம். நல்லா சாப்பிடுவோம். நமக்கு ஆரோக்கியமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக கிடைக்கும். யோகா, தியானம், உடற்பயிற்சிகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகள் கூட உடற்ப நல்ல ஒரு விளையாட்டு போட்டிகள் எல்லாம் நல்ல மார்க் என்ன செய்வாங்க, நல்ல ஒரு தகுதியை பெறுவாங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவார்கள். அதே மாதிரி இதுதான் கல்வி ஸ்தானம்னு சொல்லுவோம். ஆரம்ப கட்ட கல்வியிலிருந்து உயர்கல்வி வரைக்கும். அப்போ ஒரு கல்வியில மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கிறது, நல்ல உயர்ந்த அந்தஸ்து பெறுவது, நல்ல உயர்கல்வி யோகம் கிடைக்கும். அதே மாதிரி கேம்பஸிலோட வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி வேலைகளும் சிறப்பாக கிடைக்கும் இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு. இதுதான் இடஸ்தானம் அப்படிங்கிறனால இடம் ஒரு வேலை கிடைச்ச உடனே அற்புதமாக போய் மெதுவாக ஒரு லோனை போட்டு ஒரு இடம் வாங்குவோம். இல்லை பழைய பொருளாதார பிரச்சனை கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் இடம் வாங்குறதுக்கு ஒரு முயற்சி. இல்லை வாங்கின இடத்துல கடந்த காலத்தில் கட்ட முடியாமல் இருந்தவங்க இப்போ அதில் மறுபடியும் என்ன செய்யலாம், பூஜையை போட்டு கட்ட ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சிறப்பாக நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எதிர்பாராமல் பழைய வாகனங்களை விற்று விட்டு புதிய வாகனங்கள் வாங்கலாம். வாகனம் தொடர்பான தொழில், ரியல் எஸ்டேட்டு, இன்ஜினியரு, அதே மாதிரி கட்டட சம்மந்தப்பட்ட பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஏற்ற மிகுந்த காலகட்டம். கம்ப்யூட்ரு, அதே மாதிரி நம்ம எலக்ட்ரானிக்கல் எலக்ட்ரானிக் தொழில்துறை படித்தவங்களுக்கெல்லாம் ஒரு ஏற்றமான காலகட்டம் இந்த நான்காம் இடத்துல குரு பகவான். அதே மாதிரி தாயினுடைய அன்பு கிடைக்கும், தாயினுடைய சொத்துக்கள் கிடைக்கும், உற்றார் உறவு, சொந்த பந்தங்களுடைய பாசங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். முன்னால் யாரும் இவங்கெல்லாம் நமக்கு உதவி செய்யாமல் போனவங்க கூட இப்போ நமக்கு நம்மகிட்ட வந்து கொஞ்சம் வழியை வந்து உதவி செய்யக்கூடிய காலம். நாமளும் அவங்களுக்கு என்ன எந்த அளவுக்கு உதவி செய்வாங்க தெரிந்து அவங்க கூட பயணம் பண்ணுவோம். இப்படி நான்காம் இடத்துல குரு பகவான் சூப்பராக வந்து உட்கார்ந்த குரு மூன்று சிறப்பான இடங்களை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அப்படி அவர் பார்க்கக்கூடிய இடம் கும்பராசிக்கு முதல்ல நான்காம் இடத்துல இருந்து எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த இடத்துல கேது பகவான் ஏற்கனவே இருக்கிறார். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய இன்னும் சில தடைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் கேதுவும் ஒரு காரணம். அவரை குரு பார்க்கறதுனால ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஞானத்தை தெளிவாக பயன்படுத்துவோம். அதாவது முன்னாலேயே ஞானம் கிடைச்சிருக்கும், ஆனால் அதை சரியாக நம்மளால யூட்டிலைஸ் பண்ண முடியாது.
இப்போ சூப்பராக என்ன செய்வோம், அதை யூஸ் பண்ணோம். நம்ம சில ரகசியங்களை காப்போம். சில ரகசிய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள் இப்போ உண்டு. நல்ல கடவுளை நல்லா பற்றி கொள்வோம். தெய்வ வழிபாடு சூப்பராக இருக்கும். பல ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு உண்டு. பழைய காலகட்டத்தில் சில பரிகார பூஜைகள் பண்ணணும்னு நினச்சி முடிஞ்சு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி முடியாதவங்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சியில் அந்த பரிகார பூஜைகளை செஞ்சு நம்ம வாழ்க்கையில வளம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பல ஆலயங்களுக்கு செல்லலாம். பல ஆலயங்களில் நல்ல மரியாதை கிடைக்கும். சில கும்பாபிஷேகங்கள், கட்டட பணிகளில் நம்ம ஈடுபடக்கூடிய அமைப்புகள்லாம் கூட ரொம்ப சூப்பராக உண்டு. மற்றவர்களுக்கு நம்ம ஆலோசனைகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அதே குரு பகவான் உங்களுக்கு அப்படியே மெதுவாக ஏழாம் பார்வையா உங்க ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கலாம். இது ரொம்ப சிறப்பு. வேலை கிடைக்காத பெண்கள், இளைஞர்களுக்கெல்லாம் சூப்பராக வேலை கிடைக்கும். கிடைச்ச வேலையில நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இல்லை வேலை மாறணும் அப்படின்னா மாறிக்கலாம். அல்லது நான் ஒரு சின்ன தொழிலை மெதுவாக ஆரம்பிக்கலாம், பார்ட் டைமாக ஆரம்பிக்கலாம்னா ஆரம்பிக்கலாம். அந்த வ அந்த தொழிலே ஒரு வளர்ச்சி அடைஞ்ச வேலையை விட்டுட்டு தொழிலே முழுமையாக கான்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏன்னா குரு தொழில் ஸ்தானத்தை அற்புதமாக வேலைவாய்ப்பு ஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு உங்கள் கணவருக்கு சரியாக வேலைவாய்ப்பு இல்லைன்னா கூட பெண்கள் வந்து தன்னுடைய வேலைக்கு போய் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய கணவருக்கும் அந்த பொருளாதார உதவிகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம். அதே குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக கும்பராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த பன்னெண்டாம் இடம் தான் உங்களுக்கு விரயஸ்தானம் சொல்லுவோம். அப்போ சுப விரயங்களா வரும். திருமணம் போன்ற நல்ல விஷயங்களுக்கான விரயங்களா இருக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பராமரிப்பு பணிகள் பண்றது, நல்ல நல்ல விஷயத்துக்கான செலவுகளை அற்புதமாக பண்ணலாம். இதான் புண்ணிய, அதாவது பூர்வ, அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மோட்சஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போ இந்த ஸ்தானத்தில் இருக்கும்போது நம்ம புண்ணிய காரியங்கள் பல விஷயங்களில் ஈடுபடலாம், தான தர்மங்கள் ஈடுபடலாம், பலருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். இதுதான் பிரயாண ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு பிரயாணங்களால் நல்ல நன்மை கிடைக்கும். சிலர் பிரயாணம் செஞ்சே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, தொழில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு மனசுல ஒரு ஆரோக்கியம், அதில் ஒரு சந்தோஷம், பலரை சந்திக்கிறது, அதனால தொழில் விருத்திகள் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், சூப்பராக சொல்லலாம். அடுத்தால வந்து நம்ம வந்து ஒரு பஸ் வாங்கலாம், வேன் வாங்கலாம், லாரி வாங்கலாம், ஆட்டோ வாங்கலாம். இந்த மாதிரி வாகனங்கள் வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு ஏற்றமான காலகட்டம். நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும், ஒரு விவசாயம் செய்றீங்க, டிராக்டர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கலாம். அப்படி வாகனங்களால் உங்கள் தொழில் அபிவிருத்திகளுக்கு உள்ள காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அப்படி சூப்பரான மூன்று அற்புதமான இடத்த என்ன செய்யறாரு குரு பகவான் கும்பராசிக்கு பார்க்கிறார். நம்ம வந்து இப்போ தான் கிட்டத்தட்ட பல கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம். கண்டிப்பாக ஆலங்குடி குரு பகவானை எப்பவும் போல போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக நீங்கள் பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் தரிசனம் பண்ணுவாங்க. ஏன்னா உங்க ராசிலேயே சனி பகவான் இருக்கிறதுனால பிள்ளையார்பட்டி விநாயகரை ஒரு வியாழக்கிழமை தரிசனம் பண்ணுவாங்க. நீங்க அதே போல வியாழக்கிழமைக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமைக்கு விநாயகரை போய் ஒரு அருகம்புல் மாலையிட்டு தரிசனம் பண்ணுவாங்க. உங்க கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். எட்டுல கேது இருக்கிறதுனால வியாழன் இந்த கே கேதுவை பார்க்கறதுனால பல சித்தர்கள் அடங்கிய ஆலயங்களுக்கு நம்ம போயிட்டு வரலாம். புரிஞ்சுக்கிட்டா? எந்தெந்த இடத்துல சித்தர்கள், போகர் சித்தர் அடங்கிய பழனி மலையில போய் மலையேறி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஆண்டி கோலமா இருந்தாலும் சரி, அரச கோலமா இருந்தாலும் தைரியமா போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சுப்பிரமணியன் நமக்கு நல்லதே செய்வார்.
நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் இருக்க குரு பகவான் வடக்கே நோக்கி குபேர திசையை நோக்கி இருப்பார். யானை வாகனத்தில் இருப்பார். அவருக்கு ஒரு கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் கட்டி நம்ம வியாழக்கிழமை வழிபடுவது மிக விசேஷமாக இருக்கும். குரு வழிபாடு நமக்கு குருவருளும் திருவருளும் கிடைக்கும். நன்றி. தெய்வீகம் அறிவித்து தொண்ணூத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்பது இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இது எனக்கு கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் அறிவித்து.